அனைத்து விவசாய தோழர்களுக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா புதினா தோட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. புதினா வந்து பார்த்திங்கன்னா நடவு பண்ணதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா 2லேருந்து 3 வருஷம், 3 வருஷத்துக்கு மேலே 4 வருஷம் வரைக்கும் வச்சுப்பாங்க. அந்த தோட்டம் வந்து பார்த்திங்கன்னா திரும்பவும் மறுபடியும் உழவு பண்ணி 5 கலப்பில் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் 9 கலப்பில் பண்ணுவாங்க, அப்புறம் ரொட்டேவேட்டர் பண்ணி அதுக்கப்புறமா தான் நடவு பண்ணுவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு மெத்தடு எப்படி அப்படின்னா, பழைய தோட்டத்தை அப்படியே ரொட்டேட்டரை வச்சு ரொட்டேட்டர் பண்ணிவிட்டு அப்படியே ஸ்ப்ரிங்க்லர் செட் பண்ணி தண்ணி போட்டுட்டாங்க அப்படின்னா பழைய தோட்டம் புதுசாக வந்து தோட்டம் நடவு பண்ணுற மாதிரி இந்த பழைய தோட்டம் வந்து பார்த்திங்கன்னா வர வர தொடங்கும். அப்படி நம்ம பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நடவு பண்ணுறதோட இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகும். லேட் ஆனாலையும் வந்து புது தோட்டம் மாதிரியே வந்துடும். இது வந்து செய்கிறதுனால செலவு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குறைவு. ஒரு 50,000 ரூபா செலவு பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு 5,000 ரூபாயில் வந்து பார்த்திங்கன்னா இந்த செலவு முடிஞ்சிடும். இந்த வீடியோவோட நோக்கமே வந்து பார்த்திங்கன்னா செலவே இல்லாமல் புதினா நடவு செய்வது எப்படின்றது தான். நம்ம சேனலை வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க அந்த ஃபார்ம் ரேட்டு என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஏய் தலைவர், என்ன அது புதினால ரொட்டேட்டர் போட வச்சுங்கிறா?
2.5 வருஷம் ஆகுது. 2.5 வருஷம் ஆயிடுச்சுனாக்கா பழசாயிடுச்சு, சரியாக ஈல்டு வர்றதில்ல தோட்டம். மூட்டை கம்மியாக வரும், 100 மூட்டை வர்றது 50 மூட்டை அப்படி வரும். நாங்கள் என்ன பண்ணோங்க, இது அப்படியே க்ளீனாக அப்படியே ஓசெல்லாம் கழட்டி விட்டுட்டு இப்போ ரொட்டேட்டர் போட்டிருக்கோம். அது மறுபடியும் புதுசாக நடணும்னா ஆளு கூலி, ஓட்டுற செலவு எல்லாமே அதிகமாக இருக்கும். அதனால் ஒரே வாட்டி நாங்கள் அப்படியே விட்டு ரொட்டேட்டர் போட்டு விட்டாக்கா மறுபடியும் ஒரு 2.5 மாதத்துல புதுசாக எல்லாமே வரும். அது மறுபடியும் வந்துச்சுன்னா நல்லா வரும், புது தோட்டம் மாதிரி. அதுக்கோசரம் ஆள் கூலி எல்லாமே மீதி ஆகுதுன்றதுனால நம்ம இந்த பிளான் பண்ணிட்டு, ஆக்சுவலி முன்னே ஒரு வாட்டி நாங்கள் ஓட்டியிருந்தோம் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி, அதே மாதிரி மறுபடியும் ஓட்டியிருக்கோம்.
அப்போ ஓட்டும் போது நல்லா வந்துருந்ததுனால இப்போ ஓட்டிங்கிறீங்களா?
அதனால தான் நல்லா வந்ததுனால தான் மறுபடியும் ஓட்டிருக்கோம் நம்ம இந்த வாட்டி.
இப்போ புதுசாக நடுன்னா ஒரு ஏக்கராவுக்கு எவ்வளோ, எத்தனை பேர் வேலை ஆள் வேணும்?
ஒரு ஏக்கராவுக்கு குறைஞ்சது ஆள் கூலியே பார்த்தா லேபரு குறைஞ்சது 10,000 ஆகும். அதுக்கு 10,000 ஆகும். ஓட்டு கூலி கணக்கு பார்த்தா ஒரு வாட்டி ஓட்டினா ஒரு மணி நேரத்துக்கு 1200 ரூபா அப்படி ஆகும். அதை நாம் என்ன பண்ணுவோம், மொத்தமாக அதெல்லாமே குறைக்கிறதுக்காக நாங்கள் ஒரே வாட்டி இது மாதிரி ரொட்டேட்டர் போட்டு உடனே அன்றைக்கே தண்ணி போட்டு விட்டுருக்கோம். மறுபடியும்
புதுசாக நட்டால் எத்தனை நாள் வரும்? இப்போ ரொட்டேட்டர் போட்டால் எத்தனை நாள் வரும்?
2 மாதத்துக்கு வரும். கூட இன்னும் ஒரு 15 நாள் எக்ஸ்ட்ரா எடுக்கும். 2.5 மாதத்துக்கு வரும். புதுசாக நட்டால் 2 மாதத்துக்கு வருது, 2.5 மாதத்துக்கு வரும். ஒரு 15 நாள் எக்ஸ்ட்ரா எடுக்கும். ஆனால் புதுசாக வர்றதை விட இது நல்லா வரும். துளிர் வந்துச்சுன்னா நெருக்கமாக தோட்டம் அதெல்லாம் லேட் ஆகும். இது க்ளீனாக நல்லா நெருக்கமாக வரும்.
அப்போ செலவை குறைக்கணும்னா இந்த மாதிரி பண்ணால் நல்லாயிருக்கும்.
பண்ணாதான் ஆகும் ஃபார்மர்.
அப்போ இப்போ 2 வருஷம் 3 வருஷம் வச்சுக்கிறாங்க, ஒரு ஒழுங்காக வரல அப்படின்னா ரொட்டேட்டர் போட்டால் நல்லா வரும்.
ஆனால் அதுலேயும் சிலர் வந்து போட்டுட்டு ஏமாந்தவங்களும் இருக்காங்க. கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணாமல் தண்ணி சரியாக ஒழுங்காக போடாத இது பண்ணவங்களும் இருக்காங்க.
சரி,
நம்ம போட்டிருக்கோம், நம்மளுக்கு நல்லா வந்துச்சு, நம்ம மறுபடியும் இதை ஃபாலோ பண்ணுவோம்.
சரிங்க சரிங்க. அவர் சொன்னது வந்து நீங்கள் இப்போ வந்து கேட்டிருப்பீங்க. அந்த மாதிரி வந்து அந்த மெத்தடில் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணிவிட்டு நல்லா இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற வந்து பெல் ஐக்கனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வந்து போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வணக்கம் நண்பர்களே.